வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு முகாம் வந்து போடப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த முகாமில் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக மட்டும் இல்லாமல் ஒரு நாற்பத்தி ஏழு ஃப்ரீ சர்வீஸாக அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப நாள் விடுபட்டு கிடக்கக்கூடிய பட்டா மாற்றம், பட்டா பெயர் மாற்றம், பட்டா இடமாற்றம், அது மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றி நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மயிலாடுதுறையில் ஏழாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் ஏழாம் தேதி எங்கெல்லாம் முகாம் போட போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் பற்றி தான் இப்போ நம்ம பார்த்து இதில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து இப்போ நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஆகஸ்ட் ஏழாம் தேதி மயிலாடுதுறையில் எங்கெல்லாம், அதாவது மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய தாலுகா வைஸ் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து முகாம் போடுறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏழாம் தேதி போடக்கூடிய முதல் முகாம் பார்த்தீங்கன்னா செம்பனார் கோயில் தாலுகாவில் நல்லடையில் இருக்கக்கூடிய சரவண பாலாஜி திருமண மண்டபத்தில் ஃபர்ஸ்ட் முகாம் வந்து போடுறாங்க. இந்த முகாமில் பயன்பெறக்கூடிய பஞ்சாயத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லடை, விளாகம், எரவாஞ்சேரி, இலுப்பூர், இந்த அதாவது இருப்பூர், இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த முகாமில் போயிட்டு நீங்கள் வந்து பயனடைஞ்சிக்கலாம். அடுத்து குத்தாலம் தாலுகா. குத்தாலம் தாலுகாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மங்கானூரில் இருக்கக்கூடிய பிஎம்எஸ் திருமண மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த திருமண மண்டபத்தில் கப்பூர், மங்கானூர், பண்டாரவரை, வலூர் பஞ்சாயத்து மக்கள் கிராமவாசிகள் இருக்கீங்க இல்லையா, நீங்கள் வந்து இந்த மண்டபத்துக்கு போயிட்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் போயிட்டு நீங்கள் அதற்கு என்னென்ன உங்களுக்கு என்னென்ன சர்வீஸ் நீங்கள் வந்து பயனடையணும்னு நினைக்கிறீங்களோ இந்த நாற்பத்தி ஏழு சர்வீஸில் எது வேணாலும் நீங்கள் வந்து பயனடைஞ்சிக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக வேணாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து கொள்ளிடம் தாலுக்காவில் எங்கே முகாம் போடுறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா திருமுல்லை வாசலில் இருக்கக்கூடிய ஜேஎம் திருமண மண்டபத்தில் தான் முகாம் வந்து போடுறாங்க. அங்கே பயனடையக்கூடிய பஞ்சாயத்துகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமுல்லை வாசல் பதினொன்று ஆடிய பிள்ளையார் கோயில் தெரு, இரண்டு ஆழ்வார்குளம் வீதி, மூணு அருண் நகர், நாலு கே கே நகர், ஐந்து கிட்டப்பா நகர், ஆறு மாப்படுகை பிரதான சாலை. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திருமுல்லை வாசலில் நடக்கக்கூடிய ஜேஎம் திருமண மண்டபத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணாலும் அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் மயிலாடுதுறை நகராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேஎஸ் திருமண மண்டபம், திருவிழந்தூரில் இருக்கக்கூடிய கேஎஸ் திருமண மண்டபம் திருமண மண்டபத்தில் தான் இந்த கேம்ப் வந்து போடுறாங்க. ஸோ அங்கே பயனடையக்கூடிய பஞ்சாயத்து கிராமவாசிகள் யார் யார், அந்த பஞ்சாயத்து மக்கள் யார் யாருன்னு பார்த்துடலாம். இப்போ அங்கே என்னென்ன பஞ்சாயத்துன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பஞ்சாயத்து வந்து சொல்லியிருக்காங்க. ஏழு திருப்பந்தாள் அம்மன் மேல்கரை, நெக்ஸ்ட் எட்டு அண்ணா நகர், ஒன்பது திருவிழந்தூர் மேற்கு தெரு, ஒன்று மேல அரையா தெரு, ரெண்டு தாந்தோ தாந்தோன்றீஸ்வரர் சன்னதி, மூணு அதே போல் தாந்தோன்றீஸ்வரர் வடக்கு வீதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரா நாலு ராதாநல்லூர், அஞ்சு குட்டலக்குல தெ குட்டக்குல தெரு, எட்டு திருவிழந்தூர் பஜாக் பஜாக் தெரு, ஏழு திருவிழந்தூர் வடக்கு தெரு, எட்டு திருவிழந்தூர் சன்னதி தெரு, ஒன்பது திருவிழந்தூர் கிழக்கு மடவிளாகம், பத்து திருவிழந்தூர் கிழக்கு தெரு, நெக்ஸ்ட் பதினொன்று திருவிழந்தூர் மேற்கு மடவிளாகம், பன்னெண்டு திருவிழந்தூர் வடக்கு மடவிளாகம், பதிமூணு திருவிழந்தூர் தெற்கு மடவிளாகம், இரண்டு அம்பேத்கர் நகர், மூன்று லூர்து காலனி, நாலு திருவிழந்தூர் பெரிய தெரு, ஒன்று ஆனந்த தாண்டவபுரம் சாலை, அஞ்சு கிழக்கு அரையா தெரு, ஆறு ரெண்டாவது வடக்கு தெரு, ஏழு ஒன்றாவது வடக்கு தெரு, எட்டு வடக்கு அரையா தெரு, ஒன்பது திருவிழந்தூர் மேட்டு தெரு. இங்கே உள்ள பஞ்சாயத்து மக்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த கேஎஸ் திருமண மண்டபத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து அங்கே வந்து பயனடைஞ்சிக்கலாம். மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களுக்கு நான் அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறேன். நன்றி.